செய்யா தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
செய்யார்
செய்யார்
தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நானே நானே நன்னா, நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே.
அசையார் போடா போடா வேடுவனே, போடா போடா வேடுவனே, புத்தி உனக்கில்லையடா, புகழவே என்ன நீய.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நானே நானே நன்னா, நானே நானே நன்னா.
அசையார் வடி வடி வள்ளி மானே, வடி வடி வள்ளி மானே, வந்து என்னிடம் சேரும் பெண்ணே, வாழ்ந்திடலாம் ஊருக்குள்ள.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நானே நானே நன்னா, நானே நானே நன்னா.
அசையார் எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு எந்த தேசம், அட எங்கிருந்து இங்கு வந்தாய், வந்த வழி ஓடி போடா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
என்ன இடத்துல?